வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. நாம் இன்னைக்கு நம்ம சேனல்ல டிராகன் படத்தோட விமர்சனம் பத்தி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்துல pradeep ranganathan, அனுபமா, மிஸ்கின் நடிப்புல வெளியாகி இருக்கும் டிராகன் படத்தோட விமர்சனம் பத்தி பார்க்கலாம். லவ் டுடே படத்தோட மாபெரும் வெற்றிக்கு பின்னாடி pradeep ranganathan ஹீரோவா நடிச்சிருக்கிற படம் தான் டிராகன். இந்த படத்தை ags நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இந்த படத்துல பிரதீப்புக்கு ஜோடியா அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்காங்க. கயாடு லோகர் ஆகியோர் இந்த படத்துல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. காதல் பொழுதுபோக்கு படமா உருவாகியுள்ள டிராகன் படத்தை அஸ்வத் மாரிமுத்து இயக்கியிருக்காரு. இந்த படம் லவ் டுடே அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கா, இயக்குனர் இதுல காட்ட விரும்பிய புதிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கதைக்களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகவனாக pradeep ranganathan நடிச்சிருக்காரு. pradeep ranganathan தன்னோட பள்ளியில 96% மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றாலும் அவர் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ப்ரொபோஸ் செய்யும் போது அந்த பெண் வந்து இவருக்கு நோ சொல்லிடுறாங்க. அதற்கு அவள் சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு கெட்ட பையன்கள் அப்படின்னா தான் பிடிக்கும், இதனால கெட்ட பையனா மாற வேண்டும் அப்படின்னு பிடெக்ல வேணும்னு 48 பாடங்கள்ல அரியர் வைக்கிறாரு நாயகன். அதனால முழுவதுமா காலியாகி இருக்கிறான். கல்லூரியில் அவனை விரும்பிய கீர்த்தி, அதாவது அனுபமா பரமேஸ்வரன், உன்னை போல் வேலை இல்லாத வருமானம் இல்லாத ஒருவரை நான் ஏன் விரும்பணும் அப்படின்னு பிரேக்கப் சொல்றாங்க. எப்படியாவது வேலை வாங்க வேண்டும் அப்படின்னு போலி சான்றிதழ்கள் எல்லாம் ரெடி பண்ணி சாப்ட்வேர் வேலை வாங்குறாரு ஹீரோ. அதன் பிறகு வாழ்க்கையில் செட்டில் ஆகி கார், வீடு போன்றவற்றை வாங்க ஆரம்பிக்கிறான். இந்த சூழ்நிலையில் அவனுக்கு ஒரு பெரிய சம்பந்தம் வருது. பல்லவி அப்படிங்கிற பெண்ணோட திருமணம் நிச்சயிக்கப்படுது. இன்னும் 6 மாசங்கள்ல திருமணம், அமெரிக்கா சென்று செட்டில் ஆகிவிடணும் அப்படின்னு நினைக்கும் நேரத்துல ராகவனின் கல்லூரி முதல்வர் மிஸ்கின் வடிவில் ஒரு திருப்பம் ஏற்படுது. அவருக்கு டிராகன் போலி சான்றிதழுடன் வேலை செய்யும் விஷயம் தெரிய வருது. அதனால டிராகனின் போலி சான்றிதழ் மேட்டரை பற்றி அவன் வேலை செய்யும் கம்பெனியில போட்டு கொடுப்பேன் அப்படின்னு மிரட்டுறாரு மிஸ்கின். காலில் விழுந்து கெஞ்சியும் அவர் மனம் மாறல. இப்படியான நிலையில டிராகனுக்கு ஒரு நிபந்தனை விதிக்கிறார் மிஸ்கின். அது என்னவென்றால், 3 மாதங்கள் கல்லூரிக்கு வந்து தேர்வு எழுதி 48 அரியர்களையும் கிளியர் செய்யணும் அப்படிங்கிற நிபந்தனையை வைக்கிறாரு. அதனால வேறு வழி இல்லாம மீண்டும் கல்லூரிக்கு செல்ல ஆரம்பிக்கிறான் டிராகன். அப்போது என்ன நடந்தது, மீண்டும் கீர்த்தி அவன் வாழ்க்கையில் வந்தாளா, கடைசியில் என்ன ஆனது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. அதே போல இந்த திரைப்படத்துல வரும் சில காட்சிகள் இதற்கு முன்பு பார்த்ததை போல் தோன்றினாலும் கதைக்களம் வந்து புதுசா இருக்குது. போலி செய்து வாழ்க்கையில் முன்னேறி அது தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் சரி செய்யும் விதம், செயல்பாட்டில் வரும் கஷ்டங்கள் சுவாரஸ்யமா இருக்குது. இப்போது சமூகம் போலிகளுக்கு கொடுக்கும் மதிப்பை நேர்மைக்கு கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற மெசேஜ் சொல்லியிருக்காங்க. முதல் பாதியில் கதையில் திருப்பங்கள் இருந்தாலும் சில இடங்கள்ல மெதுவாக நகருது. ஆனா இரண்டாம் பாதிக்கு வரும்போது எதிர்பாராத ஒரு சிக்கலுடன் கதைக்குள் இழுத்து செல்றாங்க. அதனால முதல் பாதி ஓகே ரகமாக இருந்தாலும் இரண்டாம் பாதி வேற லெவலில் எடுத்து பாஸ் ஆகி இருக்கிறது இந்த டிராகன்.